எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சின்ன பையன் வயித்துல இருக்கும்போது இறந்துட்டாரு. பெரியவன் +2, இப்போ +2 படிக்கிறான். அவனுக்கு 4 வயசு. அப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம் நாங்கள். கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான் நாங்கள். வீட்டு வேலை செஞ்சு தான் நான் ஏதோ பண்ணுறேன். எங்கள் மச்சின வீட்டில் தான் இருக்கேன் நான். எங்கள் மச்சின ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறாங்க. என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். எனக்கு எதிர்க்க இருக்கிறவங்க அனிதா சிஸ்டர் அறிமுகப்படுத்தினாங்க. இவங்க இது மாதிரி இதில் இருக்காங்க, ஊழியத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களை அவங்கக்கிட்ட சொல்லி இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அந்த சிஸ்டர் வந்தாங்க. நான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் நீங்கள் உதவி செய்யுங்க, நல்லாயிருக்கும். வருஷம் வருஷம் என் பிள்ளைங்களுக்கு யாராவது உதவி செஞ்சீங்கன்னா இந்த படிப்புக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். அனிதா சிஸ்டரும் அவங்க ஊழியம் செஞ்சு அவங்க எங்களுக்காக உதவ வந்திருக்காங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. தயவுசெய்து எங்களுக்கு படிப்பு செலவுக்காக பசங்களுக்காக ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு பிள்ளைங்களுக்கும் படிப்பு செலவுக்காக நீங்கள் உதவுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அனிதா சிஸ்டரும் கஷ்டப்படுறவங்க தான். அவங்களே எங்களை அவங்க கஷ்டத்துலேயும் புரிஞ்சுன்னு எங்களை உதவி பண்ண வந்திருக்காங்க. அதனால் எங்களை மனசில் நினச்சிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன். எங்கள் வீட்டுக்கார் சமீபத்தில் தான் தவறிட்டாங்க. பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். ஒரு நல்ல வேலை இருந்தால் தேடிட்டுருக்கேன். தயவுசெய்து இதை பார்க்குறவங்க அனிதா சிஸ்டர்கிட்ட கொஞ்சம் சொல்லி எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கஷ்டத்தை சொன்னேன். அவங்க தான் வந்து அனிதா சிஸ்டரை போய் பாரு, அனிதா சிஸ்டர் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அனிதா சிஸ்டர் தேடி வந்தேன் நான். அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மேடம் வந்து இராத ஜனங்களுக்கு, ஏழை மக்களுக்கு ஒரு உதவி அனிதா மேடம் மூலியமாக வந்து எங்களுக்கு ஏழை ஜனங்கள் யார் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு வந்து எங்களை தேடி வந்து எங்களுக்கு உதவி செய்த உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏழை பிள்ளைகள் எளிமையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உதவி செய்வாங்க. அவங்க என்றும் நலமுடன் வாழ மறுபடியும் இந்த உதவியை எங்களுக்கு வந்து செய்ய நீங்கள் உதவி செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.